நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்கும் சீனியர் சிட்டிசன் ஓய்வூதியர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தீபாவளி பரிசு இலவச சலுகை, என்ன வகையான இலவச சலுகை வழங்கப்படுகிறது, இதன் மூலமாக சீனியர் சிட்டிசன் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள், எந்தெந்த பென்ஷன்தாரர்கள் இந்த இலவச சலுகையை பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இந்த இலவச சலுகையை பெறுவதற்கு எங்கெல்லாம் என்ன வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் பல்வேறு அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வூதிய சலுகைகள் மட்டுமின்றி பல ஓய்வூதிய திட்டங்களும் நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய பென்ஷனர்கள், மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்களுக்கு அவ்வப்போது இலவச சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் பண்டிகை கால சிறப்பு சலுகைகளும் அறிவிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு முதியோர் ஓய்வூதியம் பெறக்கூடிய சீனியர் சிட்டிசன்களுக்கு இலவச சலுகை பற்றி முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை 33,222 நியாய விலைக் கடைகள் செயல்பட்டு வருகின்றன. 2.2 கோடி குடும்ப அட்டைகள் மூலம் சுமார் 7 கோடி மக்கள் பயன்பெற்று வருகின்றனர். ரேஷன் கார்டு வைத்து நியாய விலைக் கடை மூலம் ஏழை எளிய மக்கள் எளிதாக குறைவான விலையில் அரிசி, சர்க்கரை, கோதுமை, பருப்பு உள்ளிட்டவற்றை வாங்கி வருகின்றனர். மேலும் ரேஷன் கார்டு மூலம் அரசு தரும் சலுகைகள் பெற முடியும். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் பொங்கல் பண்டிகை அன்று பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆண்டுதோறும் இலவச வேட்டி மற்றும் சேலை வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் 1983ஆம் ஆண்டு முதல் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிப்பதுடன் பொங்கல் பண்டிகையின் போது ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக வேட்டி சேலை வழங்குவதற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அந்த வகையில் தீபாவளி பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. இது அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொருந்தாது, வழங்கப்பட மாட்டாது. அதாவது முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும் இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மாவட்ட வழங்கல் அலுவலர்கள் கொடுக்கப்பட்ட பட்டியல் படி வேட்டி சேலையை ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்றும் பயோமெட்ரிக் முறையில் வேட்டி சேலை வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இலவச வேட்டி சேலை பெற ரேஷன் கடைகளில் முதியோர்கள் விரல் ரேகை, கருவிழி ரேகை என இரு வழியாகவும் சரிபார்ப்பு தோல்வி அடைந்தாலும் உரிய பதிவேட்டில் அவர்களின் கையெழுத்து மற்றும் தொலைபேசி எண்ணை பெற்றுக்கொண்டு வேஷ்டி சேலைகளை வழங்க அதிகாரிகளுக்கு தமிழக அரசு அறிவுரை வழங்கியுள்ளது.
அதேபோல் இந்த இலவச வேட்டி சேலையை வரும் வாரம் முதல் ரேஷன் கடைகளில் முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக முதியோர் ஓய்வூதியம் பெறக்கூடிய சீனியர் சிட்டிசன்கள் ரேஷன் கடைகளில் தீபாவளி 2025 பண்டிகையை முன்னிட்டு இலவச வேட்டி சேலை ரேஷன் கடைகளில் வழங்கப்படுகிறது. இவற்றை ரேஷன் கடைகளுக்கு சென்று கண் கருவிழி, கைரேகை பதிவின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். இரண்டு கைரேகை மற்றும் கருவிழி பதிவிலிருந்து தோல்வியடையும் பட்சத்தில் கைரேகை மற்றும் தொலைபேசி எண்களை பெற்று இலவச வேட்டி சேலையை வழங்க வேண்டும் என்றும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.